Tamil நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். Welcome to AI Tech Tamilan channel. இன்னைக்கு வந்து நம்ம லாஸ்ட் டைம் வந்து நம்ம அந்த LLMs large language models வந்து எப்படி ஒர்க் பண்ணுது, டிரான்ஸ்ஃபார்மர், அட்டென்ஷன் பிளாக்கு, அப்புறம் வந்து MLP எல்லாத்தையும் பார்த்தோம். நம்ம வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி ஜஸ்ட் குயிக்காக அந்த நோட்டீஸை வந்து நான் ஃப்ளாஷ் பண்ணுறேன். சில சோர்சஸ்லேருந்து நான் இதை டீச் பண்ணுறதுக்கு சோர்சஸ் எல்லாம் பரோ பண்ணியிருக்கேன். It is only for educational purposes, for teaching and scholarship and research. Multi model அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மல்டி மாடல் அப்படின்றது என்னன்னா, ஒரு இப்போ நீங்கள் ஒரு ChatGPT எடுத்துக்கினீங்க, எடுத்துகிட்டு நீங்கள் வந்து அதில் பேசலாம். நீங்கள் பேசுனீங்கன்னா அது வந்து உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுது. நீங்கள் அதில் ஒரு பட்டன் ஒன்று இருக்கும். அந்த ChatGPT open பண்ணிங்கன்னா அந்த ஆப்பில் இந்த ரைட் ஹேண்ட் சைடில் ஒரு ஆடியோ பட்டன் மாதிரி ஒன்று இருக்கும், வேவ் மாதிரி இருக்கும். அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அதோட நீங்கள் பேசலாம். அது வந்து உங்களுக்கு கம்யூனிகேட் பண்ணும். அதெல்லாம் வந்து மல்டி மாடல் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் வந்து இப்போ இமேஜ் கிரியேட் பண்ண சொன்னால் இமேஜ் கிரியேட் பண்ணும். ஒரு இன்புட் ஒன்று கொடுத்தீங்கன்னா, டெக்ஸ்ட் இன்புட் ஒன்று எனக்கு வந்து இந்த மாதிரி ட்ரா பண்ணு அப்படின்னு சொன்னீங்கன்னா அது வந்து உங்களுக்கு ட்ரா பண்ணும். இது வந்து எப்படி ஒர்க் பண்ணுது அப்படின்றத நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து Multi-Modal LLMs அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம எப்படி ஒர்க் பண்ணுது நம்ம பார்ப்போம் வாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா அந்த multi models, three multi modality, paths to multi modality. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா LLM plus tools. இருக்கிற LLMஏ வச்சு நம்ம வந்து டூல்ஸ் யூஸ் பண்ணி நம்ம பண்ணலாம். அடுத்தது வந்து LLM plus adapters. மூணாவது வந்து யூனிஃபைட் மாடல்ஸ். இந்த மூணும் எப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். ஸோ நீங்கள் வந்து இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நான் வந்து உங்களுக்கு ஒரு லிங்க் விட்ற மேலே அந்த லிங்க்கை வந்து நீங்கள் போயிட்டு அந்த LLMs எப்படி ஒர்க் பண்ணுது அப்படின்னு முதல்ல தெரிஞ்சுங்க. ஏன்னா அது வந்து ஃபண்டமெண்டல்ஸு. அந்த LLMs எப்படி ஒர்க் பண்ணுது அப்படின்னு தெரிஞ்சாதான் நீங்கள் வந்து இதை வந்து பில்ட் பண்ண முடியும். அதாவது நான் வந்து Part 3 மாதிரி பண்ணுறேன். Part 1, Part 2, Part 3. LLMs Part 1, Part 2 எப்படி ஒர்க் பண்ணுது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அந்த வீடியோஸ் வந்து நான் உங்களுக்கு விடுறேன். அதை போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இது வந்து பாருங்கள், உங்களுக்கு நல்லா புரியும் ஈஸியாக. ஸோ முதல்ல வந்து Part 1 பார்த்தீங்கன்னா LLM plus tools. அதாவது என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ வந்து இந்த LLM வந்து லார்ஜ் லாங்குவேஜ் மாடல்னு சொல்லுவாங்க சரிங்களா? இந்த லார்ஜ் லாங்குவேஜ் மாடல்ஸ் என்ன பண்ணுதுன்னா, நீங்கள் வந்து ஒரு டெக்ஸ்ட் ஒன்று கொடுத்தீங்கன்னா, ஒரு இன்புட் ஒன்று டெக்ஸ்ட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அது ஒரு டெக்ஸ்ட் வந்து ஜென்ரேட் பண்ணுது. அதுதான் நம்ம முன்னாடி வந்து நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணோம் எப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இந்த ஃபர்ஸ்ட் இதில் வந்து அதாவது மல்டிபிள் வேஸ் வந்து இந்த Multi-Modal LLMs வந்து நம்ம பண்ண முடியும். ஒன்று வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அதாவது வந்து இப்போ நீங்கள் ஒரு இன்புட் கொடுத்தீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு மைக்ரோஃபோனில் இன்புட் கொடுத்தீங்கன்னா விஸ்பர் அப்படின்னு ஒன்று இருக்குது. விஸ்பர்ன்றது அது வந்து நீங்கள் ஒரு ஆடியோ கொடுத்தீங்கன்னா அந்த ஆடியோவை வந்து எடுத்து அந்த விஸ்பர்ன்றது ஒரு மாடல், அந்த மாடலை வந்து ட்ரெயின் பண்ணியிருக்காங்க தனியாக ஒரு மாடலை. அது வந்து உங்களுக்கு டெக்ஸ்ட்டாக வந்து கன்வெர்ட் பண்ணிடும். கன்வெர்ட் பண்ணிவிட்டு அந்த டெக்ஸ்ட்டை வந்து நீங்கள் அந்த LLM கொடுத்தீங்கன்னா அது என்ன பண்ணுன்னா, ஏற்கனவே நீங்கள் டெக்ஸ்ட் கொடுக்குறீங்க, அந்த ஆடியோ கொடுக்குறீங்க, இது வந்து இந்த டெக்ஸ்ட்டை வந்து எடுத்து இது வந்து உங்களுக்கு அவுட்புட் டெக்ஸ்ட் வந்து ஜென்ரேட் பண்ணும். ஒரு டெக்ஸ்ட்டை எடுத்துட்டு நீ இப்படி வரை அப்படின்னு சொல்கிறீங்க, சொன்னால் அது என்ன பண்ணுதுன்னா அந்த டெக்ஸ்ட்டை எடுத்து அந்த அவுட்புட் டெக்ஸ்ட் எடுத்து இந்த ஃப்ளக்ஸ்ன்னு ஒன்று இருக்குது, இன்னொரு மாடல் ஒன்று இருக்குது, ஃப்ளக்ஸ்ன்னு ஒரு மாடல்.
அந்த மாடல் வந்து என்ன பண்ணுதுன்னா அதை எடுத்து உங்களுக்கு வந்து இமேஜாக கன்வெர்ட் பண்ணுது. இதில் வந்து மல்டி ஸ்டெப் ப்ராசஸ். இந்த மாடல் தனி மாடல், இது வந்து தனி மாடல். ஸோ எல்லா மாடலையும் ஒட்ட வைக்கிறாங்க. ஒட்ட வச்சு உங்களுக்கு ஃபைனலாக வந்து அந்த இமேஜ் கிரியேட் பண்ணுறாங்க. ஸோ இந்த LLM மாடலில் நீங்கள் என்ன பண்ணலாம்னா, ஒரு யூடியூப் இருக்குது, ஒரு யூடியூப் சேனல் இருக்குது. அந்த யூடியூப்ல இருக்குது ஒரு ஆடியோ எடுக்கிறீங்க. நீங்கள் ஆடியோ எடுத்து நான் சமரைஸ் பண்ணணும், அதை ஒரு டெக்ஸ்ட் மாதிரி சமரைஸ் பண்ணணும்ப்பா நான் அப்படின்னு சொன்னீங்கன்னா என்ன ஆகும்னா, அந்த விஸ்பர் மாடல் கிட்ட கொடுத்துட்டு அதை வந்து அது டெக்ஸ்ட்டாக பண்ணி அது வந்து சமரைஸ் பண்ணுறது. இது வந்து உங்களுக்கு வந்து டெக்ஸ்ட்டாக வந்து சூப்பராக வந்து உங்களுக்கு அந்த அந்த யூடியூப் வீடியோ வந்து கம்ப்ளீட்டாக வந்து அந்த LLM வந்து டிரான்ஸ்கிரைப் பண்ணி கொடுக்கும் உங்களுக்கு. அடுத்தது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா, இப்போ நான் வந்து ஒரு இமேஜ் ஒன்று வரையணும். நான் சொல்கிறேன், ஓகே எனக்கு வந்து ஒரு டைகர் மாதிரி இமேஜ் ஒன்று வரையணும் அப்படின்னு சொன்னேன். அந்த டைகர் மாதிரி இமேஜ் வந்து இது போயிட்டு அந்த டெக்ஸ்ட்டுக்கு இதில் போயிட்டு என்ன ஆகுதுன்னா, இந்த டெக்ஸ்ட் மாடல் வந்து இந்த LLM வந்து டெக்ஸ்ட்டாக கொடுக்குது. அந்த டெக்ஸ்ட்டை வந்து நீங்கள் ஃப்ளக்ஸ் கொடுக்குறீங்க, கொடுத்ததும் உங்களுக்கு வந்து இமேஜாக வந்து ஜென்ரேட் ஆகுது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஒரு டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்னா, இதில் வந்து நிறைய வந்து லேட்டன்சி வரும் பார்த்தீங்கன்னா. Because இது வந்து ஒரு மாடலோட கன்வெர்ட் ஆகுது, இன்னொரு டெக்ஸ்ட் ஆகுது, டெக்ஸ்ட்லேருந்து LLM வருது, LLM வந்து உங்களுக்கு ஃபைனலாக இந்த இமேஜ் கிரியேட் ஆகுது. ஒன்று, அது ஒரு ப்ராப்ளம். ரெண்டாவது ப்ராப்ளம் என்னன்னா, இது வந்து ரொம்ப சிம்பிள். பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப சிம்பிள். எல்லாத்தையும் நீங்கள் எடுத்து இருக்கிற மாடலை ஒட்ட வச்சு நீங்கள் வந்து பண்ணிடலாம். இன்னொரு டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னா, நான் உங்களுக்கு வந்து அந்த டைமென்ஷன்ஸ்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். அந்த பழைய வீடியோவில் பார்த்தீங்கன்னா டைமென்ஷன்ஸ்ன்றது என்னதுன்னு இப்போ சொல்லியிருப்பேன். அது வந்து என்ன ஆகும்னா, இது வந்து வேற டைமென்ஷன், இது வந்து வேற டைமென்ஷன். இப்போ என்ன ஆகுதுன்னா, இதை வந்து நீங்கள் வந்து எக்ஸாக்டாக ஒர்க் பண்ணாது. ஒர்க் பண்ணும் உங்களுக்கு, பட் ஓகேவாக தான் ஒர்க் பண்ணும். ஏன்னா வந்து இந்த LLMs வந்து வேற டைமென்ஷனில் பண்ணியிருப்பாங்க, இது வந்து வேற டைமென்ஷனில் பண்ணியிருப்பாங்க. ஸோ அது மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு எக்ஸாக்டாக அது வந்து மேட்ச் ஆகுது. அதனால வந்து உங்களுக்கு அக்யூரசி வந்து அவ்வளோவா இருக்காது. இப்போ அடுத்த part 2 LLM plus adapter எப்படி ஒர்க் பண்ணுதுன்னு பார்ப்போம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இதில் வந்து LLM ஏற்கனவே டெக்ஸ்ட் ஒர்க் பண்ணுது. இதில் என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த இமேஜை எடுத்து நீங்கள் இப்போது நீங்கள் ChatGPT இதில் பண்ணலாம். நீங்கள் ஒரு இமேஜ் கொடுத்துட்டு உங்களோட பிக்சர் ஏதோ ஒன்று இருக்குது அப்படின்னு வச்சுங்களேன், அதை வந்து ChatGPT கிட்ட கொடுத்துட்டு நீங்கள் வந்து எனக்கு வந்து இதே மாதிரி ஒரு இமேஜ் வந்து வரை அப்படின்னு சொல்லலாம். அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இமேஜ் வரையும். ஸோ அது மாதிரி இப்போ இது வந்து என்ன பார்த்தீங்கன்னா, நீங்கள் இதை வந்து மொடாலிட்டி என்கோடர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஓப்பன் AI clip இருக்கு இல்லைங்களா, ஓப்பன் AI clip, இது வந்து மொடாலிட்டி என்கோடர். இது என்ன பண்ணும் அப்படின்னா, இந்த இமேஜை எடுத்து அவுட்புட்டை வந்து உங்களுக்கு எம்பெட்டிங்ஸ்னு சொல்லுவாங்க. எம்பெட்டிங்ஸ், அந்த எம்பெட்டிங்ஸ் வந்து அந்த அவுட்புட் எம்பெட்டிங்ஸாக வந்து அது வெக்டார்ஸ் எம்பெட்டிங்ஸாக கொடுக்கும். அதை எடுத்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இதை LLMஸ்க்கு வந்து அடாப்ட் பண்ணுறீங்க. அடாப்ட் பண்ணும்போது என்ன ஆகும்னா, உங்களுக்கு அக்யூரசி வந்து மோராக இருக்கும். ஏன்னா இந்த அவுட்புட் வர்றது வந்து இந்த எம்பெட்டிங்ஸ்க்கு வந்து மேட்ச் ஆகணும். ஸோ அதனால் என்ன ஆகுதுன்னா, இதை வந்து எடுத்து அதை வந்து அடாப்ட் பண்ணி இந்த LLM கொடுக்குது. இந்த LLM என்ன பண்ணுதுன்னா, இந்த அவுட்புட்டை இந்த டெக்ஸ்ட் வந்துச்சுன்னா அந்த டெக்ஸ்ட்டை எடுத்துட்டு இதுக்கேற்ற மாதிரி இந்த மொடாலிட்டி டீகோடர் இருக்கு இல்லைங்களா, அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு வந்து உங்களுக்கு கொடுக்குது. அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, இந்த என்கோடிங் அண்ட் டீகோடிங் அடாப்டர் சொல்கிறாங்க இல்லைங்களா, அந்த என்கோடிங் அண்ட் டீகோடிங் அடாப்டர் இதை வந்து நீங்கள் ட்ரெயின் பண்ணணும். இது வந்து ஒரு ஸ்மால் மாடலு, பட் நீங்கள் அதை எடுத்து வந்து ட்ரெயின் பண்ணணும். நெக்ஸ்ட்ல வந்து நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் எப்படி வந்து அதை ட்ரெயின் பண்ணுறது அப்படின்னு.
டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மெத்தட்ஸ் இருக்குது. பட் நீங்கள் இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு அட்வான்டேஜ் என்னன்னா, உங்களுக்கு வந்து ரொம்ப உங்களுக்கு நல்லா கோரிலேஷன் வந்து நல்லா கிடைக்கும். ஏன்னா இந்த இமேஜ் எடுத்து நீங்கள் பண்ணீங்கன்னா அந்த எம்பெடிங் வெக்டர்ஸ் இந்த எல்எல்எம்ஸ்க்கு மேட்ச் ஆகும். மேட்ச் ஆகும்போது உங்களுக்கு வந்து அக்யூரசி வந்து நல்லா கிடைக்கும். ஸோ இது வந்து encoders and decoders aligned with via fine tuning. Fine tuning பண்ணி நீங்கள் இதை ட்ரெயினபிள் பேராமீட்டர்ஸ், இதை வந்து ட்ரெயின் பண்ணோம், இது வந்து ட்ரெயின் பண்ணோம். முன்னாடி பார்த்ததுக்கு வந்து ட்ரெயின் வந்து உங்களுக்கு பண்ண தேவையில்லை. இதில் எக்ஸாம்பிள்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாமா 2.2, அதுக்கப்புறம் ஃப்ளமிங்கோ, மினி GPT-4, இதெல்லாம் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி தான் இந்த என்கோடர்ஸ் வச்சு என்கோடிங் அடாப்டர்ஸ், டிகோடிங் அடாப்டர்ஸ் வந்து வச்சு தான் உங்களுக்கு வந்து இது வந்து ட்ரெயின் பண்ணியிருக்காங்க. என்கோடர் வந்து எப்படி ட்ரெயின் பண்ணுறாங்க அப்படின்றத நான் உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதாவது முதல்ல என்ன பண்ணுறாங்கன்னா அந்த அலைன் த மொடாலிட்டிஸ். ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் இப்போ உள்ள வந்து இமேஜ் இருக்குன்னு வச்சுங்களேன், இமேஜ் டு டெக்ஸ்ட், இதுதான் வந்து நம்ம பண்ணணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா ஃப்ரீஸ் த என்கோடர்ஸ். இது வந்து ப்ரீ ட்ரைனிங் சொல்லுவாங்க. இதெல்லாம் ஃப்ரீசிங் த என்கோடர்ஸ்னா இப்போ நம்ம பின்னாடி இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் இதில் வந்து கிளிப்புன்ற ஓப்பன் ஏஐயோட கிளிப் யூஸ் பண்ணோம். அந்த கிளிப்பில் வந்து நீங்கள் வந்து ஓவர் ரைட் பண்ணக்கூடாது. அதனால வந்து அந்த அந்த என்கோடர் வெயிட்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அந்த என்கோடர்ஸ் வெயிட்டை வந்து நீங்கள் ஃப்ரீஸ் பண்ணிடுறீங்க. மூணாவதாக வந்து ட்ரைனிங் மொடாலிட்டி இன்டர்ஃபேஸ். அடுத்ததான் நாங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த மொடாலிட்டி இன்டர்ஃபேஸ் இருக்கு இல்லையா, இதை வந்து ட்ரெயின் பண்ணுறீங்க. அதுதான் ப்ரீ ட்ரெயின் பண்ணுறீங்க. அதாவது வந்து நீங்கள் நிறைய இமேஜஸ் கொடுக்கணும். இமேஜஸ் கொடுத்து அதை வந்து என்ன பண்ணுற சொல்றீங்கன்னா அந்த ப்ரிடிக்ட் த கேப்ஷன்ஸ். அதாவது வந்து இப்போ ஒரு இமேஜ் கொடுத்துட்றீங்க நீங்கள். இப்போ இந்த டிராயிங் ஆஃப் சைபீரியன் ஹஸ்கி அந்த என்கோடர் கொடுத்துட்டு அதை வந்து ப்ரிடிக்ட் பண்ண சொல்றீங்க. ப்ரிடிக்ட் பண்ண சொல்லும் போது அது வந்து தப்பாக ப்ரிடிக்ட் பண்ணும். அப்போ ப்ரிடிக்ட் பண்ணும்போது நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, முதல்ல அந்த ட்ரைனிங் வீடியோவில் நான் வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கேன் எப்படின்னு. அதாவது அந்த என்கோடர்ஸோட அந்த லாசஸ் இருக்கு இல்லையா, அந்த லாசஸ் வந்து நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா அந்த கிரேடியன்ஸுக்கு கால்குலேட் பண்ணி அந்த பேராமீட்டர்ஸ்க்கு வந்து நீங்கள் கொடுப்பீங்க. கொடுத்து வந்து அதை என்ன பண்ணுவீங்கன்னா அதை டியூன் பண்ணுவீங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய பிக்சர்ஸ் கொடுக்கும்போது அது என்ன ஆகும்னா உங்களுக்கு ஃபைனலாக வந்து உங்களுக்கு வந்து கரெக்டாக வந்து ப்ரிடிக்ட் பண்ண ஆரம்பிக்கும். அதுதான் வந்து ப்ரீ ட்ரைனிங் சொல்லுவாங்க. அது வந்து இந்த மெத்தடாலஜி வந்து பார்த்தீங்கன்னா சேம் தான். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா வெப்ல வந்து நிறைய இமேஜஸ் வந்து ஸ்கிராப் பண்ணுறீங்க. அதில் வந்து ரெண்டு இருக்குது. இதில் ஒன்று வந்து coarse grain image text, fine grain image டெக்ஸ்ட்னு இருக்குது. இது வந்து அவைலபிளாக இருக்குது. இதில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இமேஜஸ்க்கு வந்து உங்களுக்கு கேப்ஷன்ஸ் இருக்கும். எல்லா இமேஜஸ்க்கும் கேப்ஷன் இருக்கும். அந்த கேப்ஷன் கொடுத்ததும் அது வந்து என்ன ஆகுதுன்னா அந்த டெக்ஸ்ட்டும் அந்த இமேஜஸும் வந்து நல்லா வந்து அலைன் ஆகி அந்த என்கோடர்ஸ் வந்து பெர்ஃபெக்டாக வந்து ஒர்க் பண்ண ஆரம்பிக்கும். முதல்ல வந்து இது கோர்ஸ் இமேஜஸ், நிறைய இமேஜஸ் இதில் பார்த்தீங்கன்னா சாம்பிள்ஸ் இருக்குது, எவ்வளோ சாம்பிள்ஸ் இருக்குது அப்படின்னு இருக்குது. இதெல்லாம் வந்து கோர்ஸ் கிரெயின். கோர்ஸ் கிரெயின்னா உங்களுக்கு ஹை ரெசல்யூஷன் இல்லாதது. அதுக்கப்புறம் ஃபைன் கிரெயின்ட் அப்படின்றது வந்து உங்களுக்கு நல்லா ஹை ரெசல்யூஷன் இருக்கிற டேட்டா செட் இதெல்லாம் அவைலபிளாக இருக்குது. அதை வச்சு நீங்கள் வந்து இந்த மாதிரி ப்ரீ ட்ரெயின் பண்ணணும். பண்ணிட்டு அதுக்கப்புறம் அது வந்து ஃபர்ஸ்ட் வந்து ப்ரீ ட்ரைனிங் ஸ்டேஜ். நான் வந்து ட்ரைனிங்கில் வந்து மூணு ஸ்டேஜ் சொல்லியிருக்கேன். ஒன்று ப்ரீ ட்ரைனிங்கு, அதுக்கப்புறம் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் டியூனிங்கு, அப்புறம் ஃபைனலாக வந்து RLHF. So அடுத்தது வந்து என்ன பண்ணுறாங்கன்னா இன்ஸ்ட்ரக்ஷன் டியூனிங். இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் டியூனிங்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, அதாவது வந்து what is the colour of the cup அப்படின்னு கேட்குறீங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த மாதிரி நிறைய கொஷின்ஸ் எல்லாம் இருக்கும். கொடுத்தா இது வந்து சிம்பிளராக இது வந்து எப்படி ஆன்சர் பண்ணணும் அப்படின்றத வந்து நம்ம அது ஹியூமன்ஸே வந்து அந்த லேபிள் பண்ணி அதை வந்து சொல்லுவாங்க. அதுதான் வந்து அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் டியூனிங் இருக்குது. ரொம்ப ஃபிக்ஸ்டாக இருக்கும் இது. அதுக்கப்புறம் வந்து RLHFன்றது reinforcement learning from human feedback. இது வந்து எப்படின்னா அதுக்கு வந்து நிறைய அவுட்புட் கொடுக்கும். அந்த அவுட்புட்டில் நீங்கள் வந்து ரேங்க் பண்ணணும். இதுதான் ஹியூமன்ஸ் வந்து ரேங்க் பண்ணுவாங்க, இது வந்து கரெக்ட், இது வந்து கரெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு RLHFல. அதுதான் வந்து அந்த to match the human preferences. Humans வந்து அதில் ரேங்கிங் இருக்கும், நிறைய அவுட்புட் வரும். அதுக்கப்புறம் வந்து அதில் வந்து ரேங்கிங் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து DPO, direct preference optimisation அப்படின்னா என்னன்னா, அதாவது வந்து ஹியூமன்ஸை வந்து கேட்கறது, நீங்கள் வந்து இது வந்து ப்ரிஃபரன்ஸா, இது வந்து ப்ரிஃபரன்ஸா, ரெண்டு இமேஜ் கொடுத்து எது ப்ரிஃபர் பண்ணுறீங்க அப்படின்னு. நீங்கள் இதை பார்த்தீங்கன்னா சம்டைம்ஸ் ChatGPT கூட ரெண்டு அவுட்புட் கொடுக்கும். நீங்கள் ஒரு கொஷின் கேட்டிங்கன்னா ரெண்டு அவுட்புட், அதில் நீங்கள் வந்து which prefer response do you prefer அப்படின்னு சொல்லுவோம், அப்படின்னு கேட்கும். அப்போ நீங்கள் வந்து ப்ரிஃபர் பண்ணுவீங்க, இல்லை இதுதான் ப்ரிஃபர் பண்ணுறேன், இதை ப்ரிஃபர் பண்ணுறேன், ப்ரிஃபர் this ரெஸ்பான்ஸ்னு. அதே மாதிரி இந்த இமேஜஸ் கூட அது ஹியூமன்ஸோட லைக்கிங்ஸ் என்ன அப்படின்றத அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு வந்து அந்த டைரக்ட் ப்ரிஃபரன்ஸ் ஆப்டிமைசேஷன் அது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து மூணு ஸ்டேஜஸ், இன்ஸ்ட்ரக்ஷன் டியூனிங், RLHF, அதுக்கப்புறம் DPO. இதில் தான் வந்து உங்களுக்கு அந்த என்கோடர்ஸ் வந்து ட்ரெயின் பண்ணுறாங்க. ஸோ நம்ம இப்போ பின்னாடி போய் பார்த்தோம்னா, ஒன்ஸ் இந்த என்கோடர்ஸ் பண்ணதும் இதை வந்து ட்ரெயின் பண்ணதும் என்ன ஒன்றா அந்த மொடாலிட்டி என்கோடர்ஸ் அந்த அவுட்புட் பண்ணுது இல்லைங்களா, அந்த எம்பெட்டிங்ஸை வந்து எடுத்து இதில் கொடுத்ததும் அந்த எம்பெட்டிங்ஸ் வந்து உங்களுக்கு டெக்ஸ்ட் வந்து மோர் அலைன் டு LLM இருக்கும். அந்த LLM வந்து உங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி இமேஜஸ் வந்து இல்லை டெக்ஸ்ட்டோ வந்து க்ளீனாக வந்து அவுட்புட் பண்ணும். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இது வந்து யூனிஃபைட் மாடல். இது வந்து ரொம்ப கம்பர்சம். இது mixing the modalities, training from scratch. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு மல்டி மாடல் LLM எடுத்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா டெக்ஸ்ட்டு, இமேஜ், ஆடியோ எல்லாத்தையும் கொடுத்து அவுட்புட்டை வந்து ட்ரெயின் பண்ணுறீங்க. இப்போ GPT-4.0 இருக்கு இல்லைங்களா, அது வந்து உங்களுக்கு வந்து Multi-Modal LLM. இது மாதிரி வந்து நிறைய நிறைய டேட்டா, இதுக்கு வந்து உங்களுக்கு நிறைய சர்வர்ஸ் நிறைய தேவை. அந்த சர்வர்ஸில் வந்து நீங்கள் வந்து எடுத்து எல்லா கைண்ட் ஆஃப் டெக்ஸ்ட்டையும் இமேஜையும் ஆடியோவும் எல்லாத்தையும் கொடுத்தீங்கன்னா மேசிவ் அமௌண்ட் ஆஃப் டேட்டா இருக்கணும். நிறைய நாள் வந்து இது ட்ரெயின் பண்ணணும். சம்டைம்ஸ் 6 months கூட ட்ரெயின் பண்ணுவாங்க. ஒரு 100,000 சர்வர்ஸ் அந்த மாதிரி வச்சு பண்ணதும் உங்களுக்கு வந்து ஃபைனலாக அந்த அவுட்புட் வந்து உங்களுக்கு சீம்லெஸ்ஸாக இருக்கும். நீங்கள் எப்படி பண்ணீங்கனாலும் உங்களுக்கு வந்து நல்லா பண்ணும், ரொம்ப எஃபிஷியண்ட்டாக இருக்கும். அதே மாதிரி ஜெமினி, இந்த கூகுளோட ஜெமினி கூட வந்து இதே மாதிரி தான் வந்து இந்த யூனிஃபைட் மாடல் அப்படின்ற மெத்தடில் தான் வந்து ட்ரெயின் பண்ணாங்க. நம்ம இப்போ வந்து இந்த கிளிப்புன்றது, இந்த கான்ட்ராஸ்டிவ் லேர்னிங்கிறது என்னன்னு பார்ப்போம். முன்னாடி நம்ம பார்த்த மாதிரி இன்னொரு மெத்தட் நம்ம பார்த்தோம், நிறைய இமேஜஸ் எடுத்து அதில் லேபிள், ஹியூமன் லேபிள்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் அதை வச்சு ட்ரெயின் பண்ணுறது. இது வந்து கொஞ்சம் ஈஸி மெத்தட், கான்ட்ராஸ்டிவ் லேர்னிங். இது எப்படி அப்படின்னு சொன்னீங்கன்னா, நீங்கள் அதாவது வந்து ரெண்டு இருக்குது. ஒன்று வந்து இமேஜ் என்கோடர் இருக்குது, அதுக்கப்புறம் டெக்ஸ்ட் என்கோடர் இருக்குது. என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க இப்போ இந்த டெக்ஸ்ட் எம்பெடிங் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இந்த கியூட் பப்பி, இந்த குட் பாய், the best pet in the world, இதெல்லாம் வந்து ஒரு டைமென்ஷன்ஸில் இருக்கும். பார்த்தீங்கன்னா இந்த டைமென்ஷன்ஸ் பற்றி முன்னாடியே சொல்லியிருப்பேன். அதுக்கப்புறம் அந்த ஃபன்னி கேட் மீம் வந்து இன்னொரு டைமென்ஷனில் இருக்கும். ஏன்னா இதெல்லாம் வந்து சிமிலர் கிடையாது. ஸோ அதே மாதிரி நீங்கள் அந்த இமேஜ் எம்பெட்டிங்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த கேட்டெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த கேட்டெல்லாம் வந்து இந்த க்யூட் கேட்டு, அதுக்கப்புறம் இந்த கேட் ரிலேட்டடெல்லாம் வந்து ஒரு டைமென்ஷன்ஸில் இருக்கும். இந்த டாக் ரிலேட்டடெல்லாம் ஒரு டைமென்ஷன்ஸில் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இந்த கோட் ஒன்றில் இருக்கும். அதுக்கப்புறம் அந்த ஃபன்னி கேட் மீம் ஒரு டைமென்ஷனில் இருக்கும். இதில் என்ன பண்ணுறாங்கன்னா எடுத்து இந்த டைமென்ஷன் இந்த டைமென்ஷனை மேட்ச் பண்ணி, அதாவது வந்து இந்த டெக்ஸ்ட்டையும் இந்த இமேஜஸும் சிமிலராக இருக்கு இல்லையா, அதெல்லாம் ஒரே டைமென்ஷன். அது என்ன செய்வாங்க அப்படின்னு சொன்னால், இப்போ ஒரு நீங்கள் இமேஜஸ் வந்து எடுக்கும் போது ஒரு பர்டிகுலர் இமேஜ் வந்து உங்களுக்கு அதில் ஏற்கனவே லேபிள் பண்ணியிருக்கோம். அந்த லேபிளை வந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி அதையும் இதையும் ஒரே டைமென்ஷனில் பண்ணுறது, அதுதான் பேசிக்காக சிமிலாரிட்டி. அதுக்கப்புறம் இன்னும் பல இப்போது இந்த ஃபன்னி கேட் மீமு இல்லை வந்து ஒரு இரலவெண்ட் லேபிள் இருக்குன்னு வச்சுங்க, அந்த இரலவெண்ட் லேபிள் வந்து ரேண்டம் லேபிள், அது வந்து வேற ஒரு டைமென்ஷனில் இருக்கும். அதுதான் பேசிக் கான்செப்ட். அந்த இதில் மெயினாக என்னன்னா அந்த சிமிலாரிட்டி இருக்கு இல்லையா, இந்த கியூட் கேட்டு இது இந்த டெக்ஸ்டையும் இந்த இமேஜையும் ஒரே டைமென்ஷனில் வைக்கணும். வச்சிங்கன்னா அந்த அந்த எம்பெட்டிங்ஸ் வந்து ஒரே டைமென்ஷனில் இருந்துச்சுன்னா, ஒரே டைமென்ஷனில் பாயிண்ட் பண்ணிச்சுன்னா தென் those are similarities. அதுதான் பேசிக் ஐடியா. அதை வச்சு அந்த கான்ட்ராஸ்டிவ் லேர்னிங் வச்சு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அந்த சிமிலாரிட்டிஸை வந்து ஆம்பிளிஃபை பண்ணி இந்த வெயிட்ஸ் எல்லாம் வந்து ஏய் these two are similar, இது இந்த டெக்ஸ்ட்டும் இந்த இமேஜ் பேரும் சிமிலரு, மற்றதெல்லாம் random, it is pointing to a different, அதை வச்சு அது வந்து அந்த மாடல் வந்து லேர்ன் பண்ணுது. அதுதான் பேசிக் ஐடியா. இப்போ நம்ம அது மாதிரி பார்த்தீங்கன்னா அதுதான் சொன்னேன் நான் முன்னாடி வந்து பாசிட்டிவ் பேர் அப்படின்னு சொன்னேன். கியூட் கேட்டு, கியூட் பப்பி இதெல்லாம் வந்து பாசிட்டிவ் பேர்ஸ், இதெல்லாம் வந்து அது வந்து பாசிட்டிவ் பேர். அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து இது கியூட் பப்பிக்கும் இதுக்கும் வந்து நெகட்டிவ் பேர். ஸோ இது வந்து வேற டைமென்ஷனில் பாயிண்ட் பண்ணிட்டு இருக்கோம் இந்த எம்பெட்டிங்ஸ், இது வந்து வேற டைமென்ஷனில் பாயிண்ட், இதெல்லாம் நெகட்டிவ் பேர்ஸ். ஸோ இதை வந்து நான் சிம்பிளாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நீங்கள் வந்து இந்த மேத் வந்து பார்த்து ரொம்ப பயந்துடாதீங்க. ஸோ இப்போ ஒரு கேட் இருக்குன்னா அந்த கேட்டோட எம்பெட்டிங் இருக்குது, அதுக்கப்புறம் இந்த டாகோட, இந்த கியூட் டாகோட எம்பெட்டிங் இருக்குது, இதோட எம்பெட்டிங் இருக்குது. என்ன பண்ணுறாங்கன்னா இது வந்து உங்களுக்கு இமேஜ் எம்பெட்டிங்ஸு. இதை வந்து இப்போ என்னன்றது இந்த total number of encodings embeddings, n multiply by d. என்ன பண்ணுறது, இது வந்து ஜின்றது ரா எம்பெட்டிங்ஸ். இந்த லேர்னபிள் வெயிட்ஸ் இருக்கு இல்லையா, அந்த வெயிட்ஸ் தான் வந்து இந்த பேராமீட்டர்ஸோட வெயிட்டு, அந்த என்கோடர் பேராமீட்டர்ஸோட வெயிட்டு. அந்த என்கோடர் பேராமீட்டரோட வெயிட்டை வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணணும். அதுதான் வந்து கீ.
அதே மாதிரி இந்த பக்கம் இமேஜ் எம்பெட்டிங்ஸ் இருக்குது. இமேஜ் எம்பெட்டிங்ஸில் வந்து இது மூணும் வந்து உங்கள் க்யூட் கேட்டு, அதுக்கப்புறம் வந்து இந்த மூணு எம்பெட்டிங்ஸ் இருக்குது. அதே மாதிரி எடுத்து இந்த லேர்னபிள் வெயிட்ஸ் இருக்கு இல்லையா, இந்த லேர்னபிள் வெயிட்ஸை வந்து ட்ரெயின் பண்ணும். இப்போ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து சிமிலர் பேர்ஸ். இந்த எம்பெட்டிங்ஸ் எல்லாம் வந்து ஒரே டைரக்ஷனில் பாயிண்ட் பண்ணிட்டு இருக்கும். அது வந்து கீ, அதை வந்து ஞாபகம் வச்சுக்கணும் நீங்கள். இந்த க்யூட் பப்பி, அதுக்கப்புறம் வந்து இந்த க்யூட் பேபி கோட். இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா இதில் வந்து இதை வந்து இந்த ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணுறாங்க. மல்டிப்ளை பண்ணும்போது நான் என்ன சொன்னேன்னா, இந்த க்யூட் கேட் இது, அதுக்கப்புறம் வந்து இந்த க்யூட் பப்பி இது, அதுக்கப்புறம் வந்து இந்த க்யூட் பேபி கோட், இதெல்லாம் வந்து ஒரே டைரக்ஷனில் இது இருக்குது. அதனால் இந்த டாட் ப்ராடக்ட் என்ன ஆகும்னா, முன்னாடி பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த டாட் ப்ராடக்ட் பண்ணுவோம் நம்ம. இந்த டாட் ப்ராடக்ட் பண்ணும்போது இந்த டாட் ப்ராடக்ட் வந்து உங்களுக்கு ஜாஸ்தியாக வரும். Because இது வந்து சிமிலர் டைரக்ஷனில் பாயிண்ட் பண்ணுது, ஆம்ப்ளிஃபை ஆகும். அது ஆம்ப்ளிஃபை ஆகும் போது என்ன ஆகுதுன்னா, இந்த உங்களுக்கு இந்த மூணுத்தையும் வந்து நீங்கள் மல்டிப்ளை பண்ணுறீங்கல்ல, இந்த எக்ஸ்போனன்ஷியல் லாஜிட்ஸ் இதுதான் பண்ணுறீங்க பாருங்க. இங்கே சிமிலாரிட்டி அப்படின்னு பண்ணுறீங்க, அந்த லாஜிட்ஸ் தான் வந்து இங்கே எடுத்துகிட்டு போகிறீங்க. எடுத்துன்னு போகும்போது இது வந்து பாசிட்டிவ் வேல்யூ வந்து இந்த கான்ட்ராஸ்டிவ் லாஸ்ன்னு சொல்கிறாங்க பாருங்க, இந்த contrastive loss of the images, இது வந்து சிமிலர் பேர்ஸ்க்கு வந்து அதிகமாக இருக்கும். அதிகமாக இருந்துச்சுன்னா அந்த நெகட்டிவ் இருக்கு இல்லையா, அந்த நெகட்டிவ் சைன் வந்து அது கம்மி பண்ணிடும். கம்மி பண்ணும்போது இந்த லாஸ் வெக்டர் தான் உங்களுக்கு அந்த வெயிட்ஸை வந்து அப்டேட் பண்ணுறாங்க. ஸோ அந்த வெயிட்ஸ் அப்டேட் பண்ணும்போது அந்த வெயிட்ஸை வந்து அது வந்து ஸ்மாலாக இருக்கிறதுனால வெயிட்ஸ் வந்து சேஞ்ச் பண்ணாது. So those are similar pairs. இப்போ நீங்கள் இந்த க்யூட் கேட்டையும் அதுக்கப்புறம் வந்து இந்த பேபி கோட் இது ரெண்டுத்தையும் வந்து நீங்கள் மல்டிப்ளை பண்ணுறீங்க. அப்போ என்ன ஆகும், உங்களுக்கு இந்த சிமிலாரிட்டி வந்து உங்களுக்கு வந்து கம்மியாக இருக்கும். Because ரெண்டும் வந்து உங்களுக்கு வந்து இந்த சிமிலாரிட்டி வந்து இது கம்மியாக இருக்கும். கம்மியாக இருக்கும் போது இந்த நெகட்டிவ் நீங்கள் பண்ணும் போது என்ன ஆகும்னா அது வந்து அந்த லாஸ் வந்து அதிகமாக இருக்கும். அந்த லாஸ் வந்து அதிகமாக இருக்கிறனால என்ன பண்ணுறது, அந்த நீங்கள் போயிட்டு அந்த வெயிட் பேராமீட்டர்ஸ் வந்து அப்டேட் பண்ணும்போது அந்த வெயிட்ஸ் வந்து it is pulling them apart. Because it says இது வந்து இன்னும் வெயிட்ஸ் வந்து ஜாஸ்தி பண்ணுறதுனால இந்த வெயிட்ஸ் வந்து அந்த கிரேடியன்ஸ் வந்து அதிகமாக இருக்கிறதுனால says that these are not similar pairs அப்படின்றதுனால இது வந்து வேற டைமென்ஷனுக்கு போகுது, இது வந்து வேற டைமென்ஷன் போகுது. ஸோ அதுதான் வந்து கான்செப்ட். ஸோ இதை வச்சு தான் வந்து அந்த வெயிட்ஸ் எல்லாம் மேனேஜ் பண்ணி அப்டேட் பண்ணி உங்களுக்கு வந்து அந்த மாடலை வந்து கம்ப்ளீட்டாக வந்து ப்ரீ ட்ரெயின் பண்ணுறாங்க. ஸோ இன்ஸ்டெட் ஆஃப் அதுக்கப்புறம் இது வந்து ஃபைனலாக வந்து இந்த கான்ட்ராஸ்டிவ் லாஸ் இது வந்து ரெண்டுத்தையும் வந்து ஆட் பண்ணுறாங்க. இந்த L1 LI plus LT divided by 2, இதுதான் ஃபைனல் லாஸ் வேல்யூ. இந்த லாஸ் வேல்யூவை வச்சு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அந்த பேராமீட்டர்ஸ் எல்லாம் வந்து ஃபைனலாக வந்து ட்ரெயின் பண்ணி உங்களுக்கு அந்த இமேஜ் மாடலை வந்து கொண்டாடுறாங்க. ஸோ இன்னைக்கு வந்து நம்ம இதோட முடிச்சிடலாம். நம்ம வந்து எப்படி வந்து மல்டி மாடல் ஒர்க் பண்ணுது அப்படின்றத நம்ம இன்னைக்கு பார்த்தோம். ஸோ அடுத்ததாக வந்து நெக்ஸ்ட் பார்ட்டில் நான் வந்து உங்களுக்கு GPU எப்படி ஒர்க் பண்ணுது, அந்த GPUs தான் வந்து பவர் பண்ணுது இந்த LLMஸை. அதுக்கப்புறம் அந்த HBM high bandwidth memory இருக்குது, அதை பற்றியும் நம்ம டீப் டைவ் பண்ணலாம். நான் உங்களுக்கு அதை பற்றி சொல்லித்தரேன். ஸோ உங்களுக்கு இது பிடிச்சிருந்ததா லைக் பண்ணுங்கள். இந்த சேனலில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye.